பேசும் பொழுது தலைப்புடன் பேச வேண்டும், அதுபோல வாழும் பொழுது நோக்கத்துடன் வாழ வேண்டும். பேச்சிலே தலைப்பிருந்தால் கருத்திலே பிடிப்பிருக்கும், அதுபோல வாழ்விலே நோக்கம் இருந்தால் மனதிலே நிறைவிருக்கும். ஏன்னா நம்ம இந்த கோயிலுக்கு வந்து அமர்ந்து நமக்கு எதற்காக இங்கே வரோம்? ஒரு கோடி ரூபா பணம் உடனே நம்ம அக்கௌண்ட்டில் பணத்தை போட்டுட்டோம்னா உடனே நாளைக்கு காத்தால எழுந்திருக்கும் போது நிம்மதியாக எழுந்துருவோமா எல்லாரும்? எந்த வித கவலையும் இல்லாமல். இந்த பணத்தெல்லாம் எப்படி எங்கே வைக்கிறது? மருவ பொண்ணு எடுத்துகிட்டு போடுமா, மாட்டு பொண்ணு எடுத்துகிட்டு போயிடுமா, எப்படி பணத்தை உடனே நம்ம நாளைக்கு என்ன பண்ண ஆரம்பிச்சிருவோம்? பெற்ற செல்வத்தை காப்பாற்றுவது எப்படி, இதை பன்மடங்கு நம்ம பெருக்குவது எப்படி? உடனே மனசு எங்க போயிடும்? நேத்தி வரைக்கும் இல்லை இல்லை இல்லைன்னு சொன்ன மனமாகப்பட்டது நாளையிலேருந்து எப்படிடா காப்பாற்ற போறோம், இதை எவன் திருடின்னு போவான்னு தெரியலையே. அப்போ அடிப்படையில் நமக்கு எது அவசியம்? மன நிறைவு என்பது அவசியம். அப்படி நோக்கத்தோடு வாழும் பொழுது நமக்கு மன நிறைவு கிடைக்கும்னு சொன்னோம் இல்லையா? அது மாதிரி தலைப்புடன் பேசும் பொழுது கருத்திலே பிடிப்பு இருக்கும். நீங்கள்லாம் ஒருவேளை அந்த அவர் துண்டுச்சீட்டு பிரசுரம் கொடுத்திருந்தார், அந்த தலைப்பை பார்த்துருந்தா நம்ம எந்த தலைப்பில் சிந்திக்க போறோம்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். இல்லைன்னா இங்கே உட்கார்ந்துருக்கக்கூடிய பக்தர்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக தலைப்பு என்னன்னு சொல்கிறேன். குருவும் அருளும் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம இன்னைக்கு சிந்திக்க இருக்கோம். இந்த தலைப்பில் பாருங்க, இரண்டு சொற்கள் இருக்கு. இந்த இரண்டு சொற்களுமே நமக்கு நன்னா தெரியும். குரு நமக்கு என்ன தெரியாதா என்ன? யாருக்கு தெரியாது குருன்னா? நம்ம எவ்வளோ பேருக்கு நம்மளே குருவா இருக்கோம். ஆ, நம்மள மாதிரி குரு யாரா இருக்க முடியுமா? யாராவது ஒருத்தர் வழி தெரியாம வந்துட்டுமே, நமக்கு தெரியுமோ தெரியாதோ, நீங்க போய் அப்படி இடது பக்கம் திரும்பி நாலு தெரு போனீங்கன்னா அங்க ஒருத்தர் உட்காந்துட்டு இருப்பார், அவர்கிட்ட கேட்டு போங்க. அது பாருங்க எப்படி எப்படிப்பட்ட குரு பாருங்க நம்மெல்லாம் இல்லையா? அப்போ குரு அப்படின்னா யாருன்னு நமக்கு நல்லா தெரியும். குருன்னு என்ன சொல் நமக்கு தெரியும். இரண்டாவது அருள், அருள்மிகு வேம்புலி அம்மன் அப்படிதானே சொல்றோம். இப்ப திருப்போரூர் முருகனை சொல்றோம்னா அருள்மிகு கந்தசுவாமி. ஏன்னா எல்லாத்துக்கும் என்ன போடுறோம், நமக்கு மிகுதியாக தான் வேணும், எதுவும் நமக்கு கம்மியாக வேண்டாம் இல்லையா? பேங்க்கில் போய் நம்ம பணத்தை போட்டால் கூட வட்டி நமக்கு மிகுதியாக வேண்டும். எல்லாமே மிகு, கம்மியாக நமக்கு ஒன்றும் வேண்டாமே. அதனால தான் பிரச்சனைகளும் மிகுதியாகவே வருது. இதுதான் இருவினை ஒப்பு இல்லையா? அப்போ இந்த மிகுதியாக இருக்கக்கூடிய அருள் அப்படிங்கிற சொல்லும் தலைப்பில் இருக்கு. நான் எதுலேருந்து இந்த உரையை துவங்கலாம் அப்படின்னா, குருனா என்ன அப்படின்னு நம்ம முன்னாடி தெரிஞ்சுக்கணும் முதலாவது. இரண்டாவது அருள்னா என்ன. நம்மள பல பேருக்கு அருள் வேணும் அருள் வேணுங்கிறோம். அருள்னா என்னன்னே நம்மள பல பேருக்கு தெரியாது. அது குறித்து நம்ம சிந்திக்க போறோம். அப்புறமா ஒரு புராணம் இருக்கு, அப்புறம் ஒரு சிறுகதை இருக்கு. அதோட இந்த உபன்யாசமாகுது நிறைவடைஞ்சு. பயப்பட வேண்டாம், ரொம்ப நேரம் முதுகு வலிக்க கொசுகடியோட ஐயோ எப்படா முடிப்பா இவன் அப்படிங்கிற பயத்தை ஏற்படுத்தாமல் முடிப்பேங்கிற நம்பிக்கையை உங்களுக்குலாம் கொடுக்குறேன். பாருங்க, இந்த ஒரு உரையை துவங்கும் பொழுது என்னென்னலாம் சொல்ல வேண்டியதா இருக்கு பாருங்க. உங்களை இங்க வச்சிருக்கணும்னா சரி, அப்போ குரு அப்படின்னா என்ன? நம்ம சமூகத்துல ஒரு அருமையான ஒரு வசனம் இருக்கு, மாதா பிதா குரு தெய்வம். நம்மெல்லாம் எங்க இருக்கோம் தெரியுமா? இந்த மாதா பிதா இடது பக்கம் வச்சுப்போம், குரு தெய்வம் வலது பக்கம் வச்சுப்போம், அதுக்கு நடுப்புற இருப்போம். அப்படி நடுப்புற இருக்கிறது நமக்கெல்லாம் என்ன பேர்? ரெண்டும் கட்டான்னு பேர். அதனாலதான் இந்த பக்கத்துக்கும் போக மாட்டோம், இந்த பக்கத்துக்கும் போக மாட்டோம், நடுவில் என்ன பண்ணுவோம்? ரெண்டும் கட்டானாவே இருப்போம். கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? இந்த ரெண்டும் கட்டான எல்லாம் எப்படி ஏற்படுறதுன்னு சொல்ல பாருங்க. இந்த உலகத்திலே நாம் எல்லாம் பிறக்க வேண்டும் என்றால் ஒரு தாயும் தந்தையும் அவசியம். அவர்கள் இருவரும் இன்புற இருந்தால் மட்டும்தான் இந்த பூமியிலே நாம் பிறக்க வாய்ப்பு இருக்கு. அப்ப இங்க நம்ம பிறக்கணும்னா தாயும் தந்தையும் அவசியம். சரி, இது நல்லா தெரியும் சுவாமி, எங்களுக்கு எங்களுக்கு தெரியாதா அப்படின்னா இன்னொன்னு இருக்கு. நம்ம இந்த பூ உலகுக்கு வந்தோம் இல்லையா, என்னமோ வேலை தெரியுதோ தெரியலையோ, நம்மளும் பிறந்தோம், படிச்ச வச்சாலோ வைக்கலையோ, அறிவு வந்ததோ இல்லையோ, கல்யாணம் பண்ணி வச்சா குழந்தை பிறந்ததோ இல்லையோ, பிறந்த குழந்தைய படாத பாடுபடுத்தி அதை எப்படியாவது படிக்க வச்சு டே எப்படியாவது பத்தாவது பாஸ் பண்ணி விடுறா. எதுக்கு படிக்கிறான்னு அவனுக்கும் தெரியாது, ஏன் படிக்க வைக்கிறோன்னு நமக்கும் தெரியாது. ஆனா பத்தாவது பாஸ் பண்ணி ஆகணும், எப்படியாவது எப்படியாவது பண்ணணுங்கிறது ஒரு உந்துதல் கொடுக்குறோமா? அடுத்தது உடனே ஒரு கல்லூரி படிப்பை படிச்சாகணும், உடனே என்ன பண்ணி ஆகணும், அவன் வேலைக்கு சேர்ந்து நீ உடனே கல்யாணம் பண்ணி குழந்தைய பத்தி நான் என்ன கஷ்டப்பட்டனோ அதை விட கொஞ்சம் கம்மியா நீ கஷ்டப்படு. உடனே அந்த குழந்தை என்ன பண்ணும், இதே சக்கரம். இதுல ஏதாவது உங்க தாத்தா வேற ஏதாவது பண்ணாங்களா, உங்க கொள்ளு பாட்டி வேற ஏதாவது பண்ண வாய்ப்பு இருந்திருக்குமா இதை தாண்டி? ஆனா இதையெல்லாம் நாம் வாழ்வதற்குத்தான் இங்கே வந்திருக்கிறோமா? இது மட்டும் போருமா? அப்போ இதை தாண்டி இந்த பூ உலகை விட்டு நாம் செல்லும் பொழுது, என்ன சுவாமி இப்பதான் கோயிலுக்கு வந்து ஏதாவது வட்டியெல்லாம் குறைச்சி விடுன்னு கேட்கலான்னு வந்திருக்கேன் அம்மங்கிட்ட, நீங்க வந்த உடனே இந்த பூ உலகை விட்டு பூமியை விட்டு போறதை பத்தி பேசிட்டு இருக்கீங்களே, அது போறதுன்னா என்னன்னு சொல்றேன் நான். சரியா? பயப்பட வேண்டாம். மோட்சத்தை குறித்து நம்ம சிந்திக்க போறோம். குரு மோட்சத்துக்கு வழிகாமிப்பார். இங்க உட்கார்ந்துக்கூடிய நான் உங்க தூக்கத்துக்கு வழிகாமிப்பேன். அப்படி புரியுதா உங்களுக்கு? நன்னா கொட்டாயை விட்டுன்னு தூக்கமும் சமயத்துல வரும், கொட்டாயை வந்து நன்னா விட்டுங்கோ, தப்பே கிடையாது. சரியா? அப்போ குருவாகப்பட்டவர் மோட்சத்துக்கு வழிகாமிப்பார்னு சொல்றோம். அந்த மோட்சத்தை நாம் அடைய வேண்டும் என்றால் மோட்சத்தை பெற்றால் மட்டும்தான் இந்த உலகத்தை விட்டு நம்ம போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதற்கு வழிவகை செய்பவர் தான் குரு. அப்ப இந்த உலகத்துக்கு வரணும்னா யார் அவசியம்? தாயும் தந்தையும் அவசியம். அப்ப இந்த உலகத்தை விட்டு நாம் போகணும் அப்படின்னா அதற்கு குருவின் அருள் இருந்தால் மட்டும்தான் அதற்கு சாத்தியம் இருக்கு. குருவோட அருள் இல்லாம என்ன பண்றோம்? நம்ம நம்ம கிழக்க பார்க்க போறதா நினைச்சுட்டு போயின்னு இருக்கோம். அந்த ஆறு எங்க போயின்னு இருக்கு? மேற்க பார்க்க போயின்னு இருக்கு. நம்ம ஒண்ணு என்ன பண்றோம்? எனக்கு சக்தி இருக்கிறது, நான் இந்த வாழ்விலே எதிர்நீச்சல் அடித்து எப்படியாவது வெற்றி பெற்று வருவேன். ஆனா இலக்கு எங்க இருக்கு? மேற்கால இருக்கு. நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? தவறான இலக்கை வைத்துக் கொண்டு இறைவா நான் என்ன பண்ணி ஆகணும், இங்க எதிர்நீச்சல் அடித்தாக வேண்டும், அதற்கு என்ன பண்ணி எனக்கு பணத்தை கொடு, எனக்கு சக்தி கொடு. நம்ம போக வேண்டிய திசை மேற்கு. அப்போ எந்த திசையில் நாம் செல்ல வேண்டும் என்பதை நமக்கு காண்பித்துக் கொடுக்கக்கூடியவர் யாரு? குரு. அப்ப குருவோட அருள் நமக்கு வந்துருத்துன்னு வைங்க. அப்ப அந்த ஆறு போறது இல்லையா, அந்த வழியிலேயே நம்ம போனா எதிர்நீச்சல் போடணுமா? நீச்சலே அடிக்க வேண்டாம். என்ன பண்ணிடும்? அந்த ஆறே எங்க கொண்டு போய் விடணுமே நம்மளை கொண்டு போய் விட்டுடும். அப்ப நமக்கு ஆற்றல் எவ்வளவு இருக்கும், அந்த ஆற்றலை நம்மளை மாதிரி கஷ்டப்படுறப்பா எவ்வளவு பேர் இருப்பா. அப்ப அவளோட கை தூக்கல, இப்படி போகாதப்பா, அம்மா இந்த பக்கம் போகாதம்மா, திரும்பி பாருமா, இப்படி போகணுமா, நம்ம என்ன பண்ணலாம், அவர்களுக்கும் வழியை காண்பிக்க முடியும். அப்போ குருவாகப்பட்டவர் நமக்கு வாழ்க்கையிலே நோக்கத்தை எப்படி பெற வேண்டும், பெற்ற நோக்கத்தின் வழி எப்படி நம்ம செல்ல வேண்டும் என்பதை குருவாகப்பட்டவர் நமக்கு வழிகாட்டுகிறார்.